ஹலோ மக்களே, நம்ம வந்து dates laddu தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு நியூ எக்ஸ்பிரிமெண்ட்னே சொல்லலாம். நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன், என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன் dates லட்டுவை. எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். 2 ஸ்பூன் வந்து நான் நெய் ஊற்றிருக்கேன். அது வந்து அரோமாவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ஸ்வீட் கடையில் இதே மாதிரி லட்டு செஞ்சுருப்பாங்க டேட்ஸில். அப்புறம் பீஸ் போட்டு ஸ்வீட் மாதிரி விற்பாங்க ஆனந்த பவன்லலாம். அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். நான் வந்து வாட்டர்மெலன் சீடு, அதுக்கப்புறம் பம்கின் சீடு, சன்ஃப்ளவர் சீடு, அது கேஷ்யூ, அப்புறம் பாதாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீடு, அப்புறம் சயா சீடு சொல்லுவாங்க. அது கடையில் கிடைக்கும். ஒரு சில கடையில் கிடைக்கும், ஒரு சில கடையில் கிடைக்காது. நான் எல்லாமே ஒரு ஒரு நாள் 3 நாள் தனித்தனியாக வாங்கினேன். ஒரு சில விதைங்க வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். தேடி பார்த்து வாங்குங்க. திராட்சை கூட இதில் நம்ம சேர்க்கலாம், பிஸ்தா போடலாம், எவ்வளோ வேணால் சேர்க்கலாம். நான் எனக்கு கிடச்சிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு இதில் லட்டு செஞ்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் வேணால் நம்ம வந்து திராட்சை, அதுக்கப்புறம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வால்நட் கூட போடலாம். என்னென்ன நட்ஸ்லாம் கிடைக்குதோ எல்லாமே சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால்க்காகவும் ஹேர் க்ரோத்துக்காகவும் வந்து நான் செஞ்சது. இது வந்து எங்கள் அண்ணன் கேட்டதுக்காக, நான் வெறுமையாக சாப்பிட முடியாது, வேறு எதுவுமே எப்படியாச்சும் ரெசிபி மாதிரி பண்ணி கொடுன்னு எங்கள் அண்ணன் கேட்டது. அதனால் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். எல்லாமே வந்து போட்டு எண்ணெயில் நெய்யில் வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ளாக்ஸ் சீடும் சயா சீடும் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த சூட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும். அது வந்து ரொம்ப நேரம் வந்து வறக்கணும்னு அவசியம் இல்லை, வெடிக்க ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. இந்த பதத்தில் வந்து எடுத்து ஆற வச்சு வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து நான் ஒரு 200 கிராம் போல் எடுத்திருக்கேன். நான் வந்து கம்மியாக எடுத்துட்டேன், அதுதான் வந்து எனக்கு பத்தாமல் போயிடுச்சு மிக்சிங்க்கு. அதை வந்து மிக்சியில் வந்து நான் கொட்டையை நீக்கிட்டு நான் சிம்மில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை வந்து நான் வந்து போட்டுட்டேன். இது வந்து நல்லா இலகி வரும். பார்க்க இப்படி தானே கட்டியாக இருக்குது. நல்லா நம்ம வந்து பொறுமையாக வந்து சிம்மில் வச்சுட்டு கலரிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு இலகுன மாதிரி ஆகிடும். பாருங்கள் எப்படி வந்துச்சுன்னு. கலரும் வந்து லைட்டாக நம்மளுக்கு வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க நம்ம நட்ஸ் எல்லாம். நான் வந்து இந்த தட்டு ஃபுல்லாக இருந்ததை பாதி மட்டும்தான் நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சேன். சரி, இது சேர்த்துட்டு நம்ம மீதி அரைப்போம்னு சொல்லிட்டு இதுவே வந்து 2 பாதியாக தான் நான் இது வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து சேர்த்தோன்னா ஒரு மாதிரி கட்டியாக ஆகிட போகுது அப்படின்ட்டு நான் வந்து 2 பாதியாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணணும்னு வைங்களேன், நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணுவோம். அதனால் வந்து சூடு அவ்வளோவா ஏறி இருக்காது, லைட்டான சூடில் தான் வெது வெதுப்பாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டும் வந்து கையிலேயே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக கலரி எடுத்துட்டு பாருங்கள், எனக்கு மீந்துருச்சு. நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இத்தனைக்கும் எடுத்திருந்தேன். அதுவே எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. 17 லட்டு வந்திருந்தது. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மீதி பேட்சை நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன் கண்டிப்பாக. இது வந்து நான் க்ளவுஸ் வச்சுருந்ததுனால க்ளவுஸ் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்து வெறும் கையிலேயே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை.